Selvam poultry farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11,800 ஸ்கொயர் ஃபீட்டுடைய ஒரு பிராய்லர் கோழி பண்ணையுடைய பேட்ச் ரிசல்ட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேட்ச் ரிசல்ட் பற்றி நம்ம பல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் இது ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ. ஸோ என்னென்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஆல்ரெடி நம்ம 1 to 35 நாட்கள் இல்லை 40 நாட்கள் வந்து நமக்கு பேட்ச் ரிசல்ட் பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு 1 to 57 நாட்கள். இந்த 57 நாட்கள், அதாவது நம்ம சிக்ஸ் வந்து 1வது நாள்லேருந்து லாஸ்ட்டாக வந்து 57 நாட்கள் வந்து நமக்கு கோழி பிடிக்கிற வரைக்கும் என்னென்ன செலவு, அது மட்டும் இல்லாமல் அதில் நமக்கு எவ்வளோ லாபம், நம்மளுக்கு அந்த 57 நாட்கள் நம்மளுக்கு எஃப்சிஆர் எவ்வளவு, என்ன ரேட் கிடைச்சு அப்படின்னு சொல்லி நம்ம டோட்டலாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு பேட்சோட ரிசல்ட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பவுண்டரி ஃபார்ம் சம்மந்தப்பட்ட அப்டேட் உங்களுக்கு வேணா மறக்காம Selvam poultry farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த பேட்ச் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2/2/2024 சிக்ஸ் ரிசீவ் ஆன பேட்சோட ரிசல்ட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேட்சில் நம்மளுக்கு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் நம்மளுக்கு 11,800 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த 11,800 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மளுக்கு இந்த பேட்சுக்கு இறக்குன சிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10,210 சிக்ஸ் தான். அதாவது மற்ற நாட்களை காட்டிலும் இந்த வெயில் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியான சிக்ஸ் தான் இறக்குவாங்க. ஏன்னா நமக்கு ஃபுல் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம சிக்ஸ் இறக்கணும்னா நம்மளுக்கு வந்து எடை பற்றாக்குறையினால வெயில் காலகட்டங்களில் அதிக அளவு மார்ட்டாலிட்டி ஏற்படும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு மற்ற நாட்களை காட்டிலும் கம்மியான சிக்ஸ் இறக்கி நம்ம வளர்க்குறத வந்து ஒரு சரியான பெஸ்ட்டான ரிசல்ட்டை எடுக்க முடியும். அடுத்து நம்ம பண்ணையை சுத்தம் பண்ணி சிக்ஸ் இறக்குறதுக்கான செலவுகளை பற்றி நம்ம பார்த்துடலாம். நம்ம இந்த ஒரு பேட்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலையாட்கள் நம்ம பயன்படுத்தவே இல்லை. அதனால நம்ம அதோடைய செலவுல இதில் ஆட் பண்ணவே இல்லை. அடுத்து நம்மளுக்கு தண்ணியோட செலவு. நம்ம தண்ணி வந்து சொந்த பயன்பாட்டுக்கு இருக்கிறதுனால நம்ம அதோட செலவும் இதில் ஆட் பண்ணல. நம்ம ஒரு பிராய்லர் கோழி பண்ணையில கோழி வளர்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆட்கள் செலவு, அது மட்டும் இல்லாமல் தண்ணி செலவு, இது ரெண்டையுமே நம்ம குறைச்சா மட்டும் நம்மளுக்கு அதிக அளவு லாபத்தை அடைய முடியும். பொதுவாக ஒரு பிராய்லர் கோழி பண்ணையில நம்ம சிக்ஸ் வளர்க்க அப்படின்னா அதில் நம்ம ஆட்கள் போட்டு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சிக்ஸுக்கு 3 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி பார்க்கல நமக்கு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அதில் நமக்கு 30,000 ரூபா போயிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி வந்து விலைக்கு வாங்கி நம்ம கோழி வளர்த்தோம் அப்படின்னா அதுலேயும் வந்து சரியான லாபத்தை ஈட்ட முடியாது. அதாவது வந்து நம்ம கிடைக்கிற பார்த்தீங்கன்னா தண்ணி லிட்டருக்கு 7 ரூபா. ஸோ அதில் நம்ம அதிக அளவில் வந்து நம்ம தண்ணி பயன்படுத்த வேண்டியது இருக்கும். வெயில் காலங்களில் வந்து கோழிகளுக்கு தண்ணி அடிக்க பயன்படுத்தணும். அதனால நம்மளுக்கு தண்ணி வந்து அதிக அளவில் செலவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வந்து சொந்த பயன்பாட்டுக்கு இருந்தால் மட்டும் நம்ம கோழி வளர்க்க ஆரம்பிக்க முடியும். நம்ம ஒரு பேட்ச் கோழி பிடிச்சி முடிஞ்சதுமே நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதோட கழிவுகள் வந்து எடுக்கணும். அதை எடுத்து முடிஞ்சதுமே க்ளீனாக கழுவி விட்டதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தக்கூடியது சுண்ணாம்பு கற்கள் தான். நம்ம இந்த பேட்சுக்கு சுண்ணாம்பு கற்கள் பயன்படுத்தும் செலவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக 660 ரூபா. நம்மளுக்கு ஒரு பேட்ச் கோழி பிடிச்சி முடிஞ்சதுமே நம்ம அடுத்த பேட்ச் கோழி இறக்கக்கூடிய டைம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 to ஒரு 15 நாட்கள் நம்மளுக்கு இடைவெளி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு செட்டு ஆற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு 35 நாட்கள் அப்படின்னா நம்மளுக்கு 15 நாட்கள் இடைவெளியே போதும். இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு 35 நாட்கள் பிடிக்காம நம்மளுக்கு 40 நாள் இல்லை 50 நாள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து 1 to 20 நாட்களாவது நம்மளுக்கு பண்ணை வந்து ஆற விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அடுத்த பேட்சுக்கு எந்த ஒரு நோய் தொற்றும் இல்லாமல் நம்ம கோழி வளர்க்க முடியும்.
இந்த எம்டி செட்டில் நம்ம சுண்ணாம்பு பயன்படுத்துறதுக்கு அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுண்ணாம்புக்கு மேலே நம்மளுக்கு கிருமி நாசினி அடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சி போட்டதுக்கப்புறம் மஞ்சிக்கு மேலே ஒரு கிருமி நாசினி அடிக்கணும். அதாவது நம்ம சுண்ணாம்புக்கு மேலே கிருமி நாசினி அடிக்காம விட்டா கூட பரவாயில்லை, ஏன்னா அதில் எந்த ஒரு நோய் தொற்று இருக்காது. அதுவே வந்து நம்மளுக்கு மஞ்சிக்கு மேலே நம்ம கிருமி நாசினி அடிக்காம விட்டோம்னா நம்மளுக்கு சிக்ஸ் ஏறக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிக அளவில் வந்து மாற்றாட்டி போக ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய வந்து நோய் கிருமிகள் சிக்ஸை தாக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் மஞ்சிக்கு மேலே கிருமி நாசினி அடிச்சதுக்கப்புறம் நம்ம சிக்ஸ் இறக்கலாம். இல்லை அப்படின்னா அதில் வந்து பாதிப்பு ஏற்படும். நம்மளுக்கு டோட்டலாக இந்த மஞ்சியோட செலவு எடுத்துட்டு நம்மளுக்கு இந்த பேட்சுக்கு 2 லோடு நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதோட டோட்டல் செலவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 11,000 ரூபா. ஒரு லோடோட மஞ்சியோட விலையில எடுத்துட்டு நம்மளுக்கு 5,500 ரூபா. அடுத்து நம்ம சிக்ஸ் இறக்கிறதுக்காக சீலிங் கூட பயன்படுத்தக்கூடிய நியூஸ் பேப்பர். இந்த நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக இந்த பேட்சில் நம்மளுக்கு 10 கிலோ பயன்படுத்திக்கிறோம். அடுத்து டோட்டலாக ஒரு கிலோவோட ரேட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 30 ரூபா. டோட்டலாக நம்மளுக்கு 300 ரூபா செலவு இந்த நியூஸ் பேப்பருக்கு மட்டும். அடுத்து நம்ம சிக்ஸ் இறக்குற வரைக்கும் நம்ம செலவுல பற்றி பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம சிக்ஸ் இறக்குனதுக்கப்புறம் செலவுன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு சிக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஹீட்டு தான். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு வந்து ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம கறி பயன்படுத்திக்கிறோம். அதாவது நம்ம 7 நாட்கள் பயன்படுத்துகிற ஹீட்டுக்கு நமக்கு கறி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 3.5 மூட்டை பயன்படுத்திக்கிறோம். ஒரு மூட்டையோட ரேட் எடுத்துட்டா நமக்கு 1300 ரூபா. டோட்டலாக நம்மளுக்கு 3.5 மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4550 ரூபா வந்து கறிக்கு மட்டும் செலவு. அடுத்து நம்மளுக்கு ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடிங் தான். அதில் டோட்டல் நம்ம செலவு எடுத்துட்டா நம்மளுக்கு 2820 ரூபா வந்து கேஸ்க்கு மட்டும் செலவு. அடுத்து நம்ம சிக்ஸ் இறக்குனதுக்கப்புறம் செலவு எடுத்துட்டா நம்மளுக்கு வேக்சின் செலவு தான். நம்மளுக்கு இந்த வேக்சினோட மெடிசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பெனியில் கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம அதை வந்து கோழிகளுக்கு வந்து போடுறதுக்காக நம்ம வேக்சினேட்டர் வச்சு தான் போடணும். அதுக்கான செலவு மட்டும்தான். நம்மளுக்கு இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வேக்சின் 2 வேக்சின் கிடையாது, டோட்டலாக 4 வேக்சின். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக அந்த வேக்சினோட செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு 6200 ரூபா. ஏன்னா நம்ம வேக்சினேட்டர் வச்சு போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த 6200 ரூபா கண்டிப்பாக கம்பல்சரி நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். அதுவே நம்ம போடுறோம்னா இந்த நம்மளுக்கு ஒரு பேட்சில் நம்மளுக்கு இந்த 6200 ரூபா வந்து செலவு மிச்சம் தான். இந்த பேட்சினுடைய மெடிசன் காஸ்ட்டு நம்மளுக்கு மெடிசன் காஸ்ட்னு டோட்டலாக எடுத்துட்டா நம்மளுக்கு 15,395 ரூபா இந்த பேட்சுக்கு செலவு. நம்மளுக்கு மெடிசன் காஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்து எடுத்துட்டா நம்மளுக்கு சானிடைசர் தான். இந்த சானிடைசர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆசிட் லாக்கு ப்ளஸ் அது கூட பயன்படுத்தக்கூடிய PVC CO2 tablet தான். இதுதான் நம்ம பிராய்லர் கோழி பண்ணைகளை வந்து அதிக அளவில் பயன்படுத்தக்கூடியது. மற்ற மருந்துகள் பயன்படுத்த தேவையில்லை. அதாவது எந்த ஒரு நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கிற வரைக்கும் தான். அதாவது நோய் தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து நம்ம மருந்து கொடுத்துடணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அதிக அளவில் பரவிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு மருந்தோட செலவும் அதிகமாகும், மாட்டாட்டியோட அளவு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நோய் தாக்கம் அதிக அளவில் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஃபீடிங் டேக் கம்மியாகும், நம்ம அதுக்கு செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இதனால தான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம கோழியில் வந்து சரியான முறையில் பராமரிச்சுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இந்த மெடிசன் காஸ்ட் டோட்டலாக வந்து மிச்சமாகும்.
நம்மளுக்கு இந்த பேட்ச் கோழி பிடிச்சது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக 35 ஏஜில் தான் நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதான் 35 ஏஜில் நம்மளுக்கு கோழி பிடிக்க ஆரம்பிச்சு டோட்டலாக நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ண கிடையாது. 35 ஏஜில் வந்து பாதி தான் பிடிச்சிருக்காங்க. அடுத்து நம்மளுக்கு 47 ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 57 வரைக்கும் நம்மளுக்கு கோழி பிடிச்சி டோட்டலாக செட்டு ஃபுல்லாக வந்து 57 நாள் தான் நம்மளுக்கு கம்ப்ளீட் பண்ணாங்க. எப்பவுமே நம்ம ஒரு பேட்சில் நம்மளுக்கு நல்லா வெயிட் கொண்டு வந்து நம்மளுக்கு 35 to 36 டோட்டலாக செட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எஃப்சிஆர் கண்ட்ரோல் ஆகும். அந்த எஃப்சிஆர்னால ஒரு நல்ல ரேட் கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட்டை எடுக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழின்னு சொல்லலாம். இப்போ நம்மளோட பண்ணையில் 35 ஏஜில் நமக்கு கோழி பிடிச்சி பார்த்தீங்கன்னா நமக்கு 3840 கோழிகள். இதில் டோட்டலாக ஆவரேஜ் வெயிட் எடுத்தோம்னா நம்மளுக்கு 1714. நம்மளுக்கு 35 நாட்கள் வந்து எஃப்சிஆர் கண்ட்ரோல் எடுத்து நம்மளுக்கு 1.50. நம்மளுக்கு பொதுவாக இந்த வெயில் காலகட்டங்கள் நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு 35 நாட்களில் வெயிட் கொண்டு வந்து கோழி பிடிக்க வைக்கிறது ஒரு சரியான முறை. ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை எடுக்க முடியும். அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 to 40 இல்லை 50, 55 நாட்கள் நம்ம பண்ணையில் கோழி வளர்க்க ஆரம்பிச்சோம்னா அந்த முறை நஷ்டத்தை ஏற்படுத்தும். எதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிக அளவில் வந்து நோய் தாக்கத்தை ஏற்படுத்தும். வெயில் காலகட்டம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அதிக அளவில் தண்ணி தேவைப்படும். கோழிகளுக்கு வந்து தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லாமல் கோழிகள் நனைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். அடுத்து வந்து மெடிசன் செலவு அதிக அளவில் இருக்கும். இது எல்லாம் தாண்டி நம்மளுக்கு எஃப்சிஆர் வந்து கண்ட்ரோல் இருக்காது. எஃப்சிஆர் நம்மளுக்கு கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சரியான விலையை நம்ம நிர்ணயிக்க முடியாது. இதுதான் நம்மளுக்கு இதில் ஏற்படக்கூடிய பெரிய நஷ்டமே. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த வெயில் காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைந்த நாட்களில் அதிக அளவில் வெயிட் கொண்டு வந்து நமக்கு கோழிகளை பிடிக்க வைக்கிறதா வந்து அதிக லாபத்தை ஏற்படுத்தும், ஒரு சரியான ரிசல்ட்டை எடுக்க முடியும். இப்போ நம்ம பொதுவாக 35 நாட்களில் கோழி பிடிச்சி போக பேலன்ஸ் கூடிய கோழின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 5944 கோழிகள் ஸ்டாக் இருக்குது. இதில் நம்மளுக்கு 47 ஸ்டார்ட் பண்ணி டோட்டலாக 57 வந்து நம்மளுக்கு செட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க. இதில் நம்மளுக்கு இந்த 47 to 57 பிடிச்ச கோழியோட ஆவரேஜ் வெயிட் எடுத்துட்டா நம்மளுக்கு 2619. அடுத்து நம்மளுக்கு டோட்டலாக பார்த்துடலாம். நம்மளுக்கு 35 நாட்களில் பிடிச்சது ப்ளஸ் இந்த 47 to 57 பிடிச்சி ரெண்டோட ரிசல்ட்டையும் பார்த்துடலாம். நம்மளுக்கு டோட்டலாக கோழியில் பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9784 கோழிகள். இதோட ஆவரேஜ் வெயிட் எடுத்துட்டா ரெண்டோட சேர்த்து 2264. அடுத்து நமக்கு ஆவரேஜ் ஏஜ், அதாவது நமக்கு 1 to 35லையும் பிடிச்சிக்கிறாங்க, ப்ளஸ் 47 to 57லையும் பிடிச்சிக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு ஆவரேஜ் ஏஜ் எடுத்துட்டா நமக்கு 43 நாட்கள். இதோட எஃப்சிஆர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.64. அதாவது நம்ம 35 நாட்கள் நம்மளுக்கு கோழியை பிடிக்கும்போது கண்ட்ரோலில் இருந்தது வந்து நம்மளுக்கு 1.50. அதுவும் நம்மளுக்கு 57 நாட்கள் வந்து பிடிக்கும்போது நம்மளுக்கு கண்ட்ரோல் இல்லை எஃப்சிஆர், அதாவது பார்த்தீங்கன்னா 1.64 இருக்குது. இதோட டோட்டல் டன்னேஜ் எடுத்து நம்மளுக்கு 22,147.300 கிராம். அடுத்து இந்த பேட்சினுடைய மார்ட்டாலிட்டியோட பர்சன்டேஜ் பற்றி பார்த்துடலாம். நம்ம டோட்டலாக சிக்ஸ் இறக்குனது பார்த்தீங்கன்னா நமக்கு 10,210. டோட்டலாக 57 நாட்கள் நம்மளுக்கு மார்ட்டாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 463. இதோட பர்சன்டேஜ்னு எடுத்துகிட்டா நம்மளுக்கு 4.53%. அடுத்து நம்மளுக்கு இதில் ஃபீடு எடுத்து போக நம்மளுக்கு அதில் பயன்படுத்தக்கூடிய சாக்கு, இந்த சாக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக வந்து 590. இது நம்ம 7 ரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிறோம். டோட்டல் அமௌண்ட்டுன்னு எடுத்துகிட்டு நம்மளுக்கு 4130 ரூபாய்க்கு நம்ம சாக்கு மட்டும் சேல்ஸ் பண்ணிக்கிறோம்.
அடுத்து இந்த பேட்சோட கோழியோடைய கழிவுகள். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா பேட்சிலையும் சரியான முறையில் வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா மழை காலங்களில் இதனோட தேவைகள் அதிக அளவில் இருக்கும். அதே வெயில் காலகட்டங்களில் வந்து தேவைகள் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இது நம்ம தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாகணும். அதனால இது வந்து அப்படி பண்ணும்போது நம்ம வெயில் காலகட்டங்களில் வந்து மஞ்சியோட காஸ்ட் மட்டும் நம்ம எடுக்க முடியாமையே போயிடும். இது வந்து நம்மளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து சிக்ஸுக்கு 1 ரூபா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த கோழியோட கழிவு எல்லாமே கொடுத்தாச்சு. இதில் டோட்டல் நம்மளுக்கு வந்த அமௌண்ட் நம்மளுக்கு 10,000 ரூபா. அடுத்து நமக்கு இபி பில் பற்றி பார்த்துடலாம். இந்த இபி பில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் அதிக அளவில் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா கோழி வந்து 57 நாட்கள் நம்ம பண்ணையில் இருந்ததுனால நம்ம நைட் டைமில் வந்து லைட்டு பயன்படுத்திக்கிறோம். அடுத்து பகல் டைமில் அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார் வாஷர் யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம ஃபாகர் யூஸ் பண்ணிக்கிறோம். இது ரெண்டுக்குமே நம்ம கரண்ட்டு பகலில் தேவைப்படும். நம்ம டோட்டலாக வந்து 57 நாட்கள் நம்மளுக்கு கரண்ட் யூஸ் பண்ணதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2643 ரூபா. இது மட்டும் இல்லை, நம்மளுக்கு அதிக அளவில் வந்து யூஸ் பண்ணதுனால நமக்கு 2 கிலோவாட்லேருந்து நம்மளுக்கு 3 கிலோவாட்டாக வந்து கன்வெர்ட் ஆயிருக்குது. அதனால வந்து இதோட டெபாசிட் அமௌண்ட் நம்ம கட்டியாகணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2045 ரூபா. டோட்டலாக இந்த பேட்ச் நம்ம அதிக அளவில் கரண்ட் யூஸ் பண்ணதுனால டோட்டல் அமௌண்ட் எடுத்துகிட்டு நம்மளுக்கு 4687 ரூபா நம்மளுக்கு இபிக்கு மட்டும் நம்ம செலவு. டோட்டலாக இந்த பேட்சில் நம்மளுக்கு சிக்ஸ் வரக்கு முன்னாடி வந்து லாஸ்ட்டாக கோழி பிடிக்கிற வரைக்கும் டோட்டல் செலவுன்னு எடுத்துகிட்டு நம்மளுக்கு 40,925 ரூபா டோட்டல் அமௌண்ட்டு. அடுத்து நம்மளுக்கு வரவு, அதாவது வரவுன்னு எடுத்துகிட்டு நம்மளுக்கு இதில் சாக்கு வந்து நம்ம விற்றதில் நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட்டு 4130 ரூபா. அடுத்து நம்மளுக்கு கோழி குப்பை எடுத்ததில் பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் நம்மளுக்கு 10,000 ரூபா. இதுக்கப்புறம் நம்ம கோழி வந்து டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டன்னேஜ் எடுத்துட்டு நம்மளுக்கு 22,147.300 கிராம். இதுக்கு நம்மளுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேட்சுக்கு 8 ரூபா 62 பைசா. இதில் டோட்டல் அமௌண்ட் எடுத்துட்டு நம்மளுக்கு 1,90,909 ரூபா நம்மளுக்கு கோழியோட பேட்ச் அமௌண்ட் டோட்டல். இதில் நம்மளுக்கு அடுத்தது நம்மளுக்கு இதோட டோட்டல் அமௌண்ட், அதாவது கரண்ட் பில்லு, நம்ம மெடிசன், இது எல்லாமே டோட்டல் செலவு எடுத்துட்டு நம்மளுக்கு 45,612 ரூபா நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் செலவு. இதில் நம்மளுக்கு பேட்சோட சேர்த்து நம்மளுக்கு அந்த சாக்கு, கோழி குப்பை ப்ளஸ் பேட்ச் அமௌண்ட் எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு இன்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2,05,039 ரூபா டோட்டலாக வந்து இன்கம். இதில் நம்மளுக்கு அந்த செலவு மட்டும் நம்ம மைனஸ் பண்ணோம்னா, அதாவது 2,05,039 ரூபாயில நம்மளுக்கு அந்த செலவோட அமௌண்ட்டு 45,612 ரூபா. இதை நம்ம லெஸ் பண்ணோம்னா டோட்டல் அமௌண்ட்டு இந்த பேட்சோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,59,427 ரூபா இந்த பேட்சோட இன்கம் செலவு போக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பிராய்லர் கோழி பண்ணையில் 1 to 57 நாட்கள் கோழி வளர்ப்பில் லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பவுல்ட்ரி ஃபார்ம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு அப்டேட் வேணும்னா மறக்காம Selvam poultry farm channel subscribe பண்ணி வச்சுங்க. Thank you friends, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.